ஹாய், இந்த வீடியோ எதுக்குன்னா ரொம்ப நாளாக விளாக் பண்ணணும்னு ஒரு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு வரைக்கும் பிளான் தான் பண்ணுறோம், ஆனால் விளாக் போகல. அதுக்கு காரணம் என்னன்னா, அதோ அங்கே பச்சை சட்டை போட்டு தின்ட்டு இருக்கானே ஒருத்தன், அவன் தான் காரணம். என்னடா சம்மந்தமே இல்லாமல் அவனை சொல்கிறேன்னு தானே பார்க்குறீங்க, காரணம் இருக்கு. அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன், உங்களுக்கே தெரியும்.
ஹலோ.
ஹலோ, எங்கடா?
ஏய், நான் வீட்டில் இருக்கேன்டா.
வீட்லையா?
ஆ.
சரி சரி ஓகே, போகலாமா?
ஏய் இல்லடா, வீட்டில் வேலை இருக்குடா. போயிட்டு வாடா.
ஆஹா, எவ்வளோ நேரம் ஆகும்?
ஏய் என்னன்னு தெரியல, எப்படியும் நைட் வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நைட்டு வரைக்குமா? எப்படி மாத்திரை போட்டு வேலை பார்க்குறியா?
ஆமா, ஏன்? ஏய் லவுட் ஸ்பீக்கர்ல இருக்குடா, வீட்டில் இருக்கேன்டா. நான் அப்புறமா கால் பண்றேன்.
டேய் டேய் டேய், விபிஎன் போட்டு பார்க்குற வேலை தானே, நீ அங்கே வந்து பார்த்துக்கோ.
ஏய் சரி இருடா, ஒர்க் இருக்கு, நான் வைக்கிறேன்.
ஆஹா, சரி சரி சரி, நீ ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிடப்போ. நான் இங்கே இருந்துட்டு ஒர்க் இருக்கான்.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள.
இதான் சார் உங்கள் வீடா? எப்போ பிளாட்ஃபார்முக்கு மாற்றினாங்க உங்கள் வீடை?
ஏய் சீரியஸா வீட்டுக்கு தான் போலான்னு பசிக்குதுன்னு சாப்பிட வந்தேன்டா.
சரி, இப்போ நீ ட்ரிப்பு வரல,
இல்ல வேலை இருக்குடா. இல்லாத யாருமே இல்லாத ட்ரிப் எதுக்குடா ட்ரிப் போறீங்க?
எல்லாம் ரெடியாக இருக்காங்க, நீ வந்தால் மட்டும் போதும். நீ சீக்கிரம் சாப்பிட்டு வா.
நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
நீ சாப்பிட்ட வரைக்கும் போதும் ராஜா, வச்சுட்டு வா, அங்கே ரெடியாக இருக்காங்க, வா.
டேய் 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 ட்ரிப் கொடுக்கணும்டா.
அது கொடுத்துக்கலாம் போ ராஜா, தெரிஞ்ச அக்கா கடை தான். நான் இன்னொரு நாளைக்கு வந்து கொடுக்குறேன்.
டேய் கை கழுவலடா.
நீ கை கழுவவும் வேணாம், ஒன்றும் வேணாம், வா. நீ பின்னாடி உக்கார வச்சா ஓடிடுவ, முன்னாடி உக்காந்து நீயே வண்டி ஓட்டு, அப்படியே ஓட்டுறா.
டேய் கை கழுவணும்ல.
இந்தா பொடி நக்கிக்கோ.
சாப்பிடவே இல்லடா.
எவனும் சாப்பிட வேணாம்டா, அங்க போய் சாப்பிட்டுக்கலாம். இந்தா நீ வண்டி எடு, வா போலாம். மூடிக்கிட்டு வாங்கடா டேய், தின்னுக்கிட்டு ட்ரிப்பு போறதை கேன்சல் பண்ணி. எப்ப பாரு சோறு சோறுன்னு சோத்து மூட்டை மாதிரி. வாடா உக்கார்றா, வாடா உக்கார்றா, ரொம்ப பேசாத, வாடா உக்கார்றா.
A few moments later.
போதும், நிப்பாட்றா நிப்பாட்றா, விட்டா வீட்டுக்குள்ளேயே விட்டுருவா போல. இறங்குடா, இறங்கு இறங்கு, வண்டி ஆஃப் பண்ணு. நீ விட்டா ஓடிடுவா. வாங்க வாடா, இங்க வாடா. கார்த்தி கார்த்தி
ஏய் நன்றா. ஏய் கார்த்தி,
கார்த்தி கார்த்தி கார்த்தி.
கார்த்தி கார்த்தி, இரு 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 இரு, அங்கே இரு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
ஏய் கார்த்தி வந்து தொலைடா. ஏய்
அப்படியே கண்ணை மூடிட்டு வா. டடை.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, எப்படி இருக்கிறீங்க?
நான் வரதில்லைன்னு
ஏய் எப்படிடா வரலன்னா இப்போ வந்துட்டுக்கிறான்.
ஒரு கடையில நின்று தின்னுகிட்டு இருந்தான், சாப்பிட்ட வரைக்கும் போதும்னான்னு கையோட பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன்.
பாவி.
கை கூட கழுவலை.
நக்கிட்டு வந்துட்டான் பாரு, கை சுத்தமா இருக்கு.
சரி, நீ ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறியே, எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் போல இருக்கு.
எனக்கு என்ன சர்ப்ரைஸ்?
கொடூர குரங்கு ஒன்று இருக்கு, வாங்க வாங்க வாங்க.
இன்னொருத்தனடா உண்மையே
அது யாருடா?
செருப்பு போட்டுங்க, அங்கெல்லாம் முள்ளு குத்தும்.
ஜீர்ணிக்க முடியல.
வாடா அன்பு, இதுதான்டா மெயின் சர்ப்ரைஸே உனக்கு. நீ எனக்கு எப்படி சர்ப்ரைஸ் கொடுத்தியோ அந்த மாதிரி நான் ஒரு சர்ப்ரைஸ்.
இவன் தான் நான் சர்ப்ரைஸு.
ம்,
ஏன்டா சர்ப்ரைஸ்ன்றது சந்தோஷப்படுற மாதிரி கொடுக்கணும். இந்த மூஞ்சா பார்த்தா யாருக்காவது சந்தோஷம் வருமா?
சத்தியமாக வராதுதான்.
இவன்லாம் இந்த பூமியில பிறந்திருப்பான்னு தெரிஞ்சிருந்தா இந்த பூமியிலே பிறந்திருக்க மாட்டேன்டா. இவனை ஏன்டா கூப்பிட்டு வந்து சர்ப்ரைஸ்ன்னு என்ன சாவடிக்கிற?
ஏய், இவனை கூட்டின்னு போயிட்டு yelagiri மலை சுற்றி பார்க்கலாம்டா, நல்லா இருக்கும்டா.
வணக்கங்கக்கா.
இப்ப இவனும் ட்ரிப்புக்கு வரானா?
ஆமாம், இவன் தான் என்னோட சர்ப்ரைஸ்.
அப்ப நான் வரல, நீங்க என்ன போயிட்டு வாங்க.
என்னை பார்த்தா சர்ப்ரைஸ் மாதிரி தெரியலையா?
உன்னை பார்த்தா சர்ப்ரைஸ் மாதிரி தெரியல.
வடை போண்டா மாதிரி தெரியுதா?
பேசாத வாடா.
அப்படியே பிடிச்சி இல்ல.
போகும்போதே சிறப்பான சம்பவம். இன்னும் போய் சேர்றதுக்குள்ள என்ன ஆக போதோ தெரியல. ஃபர்ஸ்ட் விழாக்கு பெஸ்ட்டாக பண்ணணும்னு யோசிக்கும் போது என் மைண்ட்ல வந்த ஃபர்ஸ்ட் இடம் இதோ இந்த yelagiri. இந்த திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஆம்பூர், கிருஷ்ணகிரி இந்த சரௌண்டிங்ல இருக்கவங்க எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா காம்பேக்டா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வரணும்னா இந்த yelagiri பெஸ்ட்டான பிளேஸ்.
இன்னைக்கு வரைக்குமே காலேஜ் கட்டடிச்சு பசங்க வர இடமும் பாத்தீங்கன்னா yelagiri தான். இப்போ என்ன பார்க்க போறோம்னா,
டேய் தொண தொணன்னு பேசுங்க, கிளம்புங்கடா, போலாம், சுத்தி பார்க்கலாம்.
டேய் இதுக்கு தாண்டா இவனை கூட்டு வராதுன்னு சொன்னேன், எவனாவது கேக்குறீங்களாடா?
ஐயோ பா, அப்படியே உன் மூஞ்ச பாரேன். ஐயோ பா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இவன் பாரு.
ஒழுங்கா பேசுறதும் புரியல.
ஐயோ, ஆறு வேளை சோறு தின்னாலும் மேற்கொண்டு நொறுக்கு திண்ணி வேற திங்கிற குடும்பம்னா நாங்க. என் சொத்துல மண்ணள்ளி போறீங்களா? என் பசியோட மாமலாம் உங்களை விடாது.
சாப்பிடு.
எது குரங்கு எது மனுஷனே தெரியல, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
அதே ரத்தம் அப்படித்தான் இருக்கும்.
லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல, இங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு?
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
ஆமாடா கடை மூடிடும் வாடாடி.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
Yelagiri போனதும் நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம் இந்த த்ரில் வேலி அப்படின்ற அட்வென்ச்சர் பார்க் தான். பேருக்கு ஏற்ற மாதிரியே இதோ இந்த மாதிரி நிறைய அட்வென்ச்சரான கேம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இங்க வர்றவங்களுக்கு உள்ள என்னென்ன கேம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வெளியவே இதோ இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்றாங்க. இதுல பார்க்கும்போது கேம்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கே, சரி உள்ள போய் ஜாலியா விளையாடலான்னு தான் உள்ள போனோம். ஆனா அப்படி போன இடத்துல பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்துடுச்சு. அதை நான் சொல்றதை விட நீங்களே விஷுவலா பாருங்க.
நான் சொன்னேன்ல இவனெல்லாம் கூட்டின்னு வராதீங்கடான்னு. பாரு, ஒண்ணுக்கு கொடுக்குறது இல்ல ரெண்டுக்கு போடுறது இதே வேலையா தான் வச்சுன்னு. போ எங்க ஒளிகிற, போய் டிக்கெட் என்னன்னு கேட்டுனா போ. டிக்கெட் எவ்வளோன்னு வாங்கடா. டேய் இவன் ஒரு ரூபா தர மாட்டேங்கிறான் ட்ரிப்ல வந்தா.
முந்நூறு ரூபாய் பெட்ரோல் போட்டா டிக்கெட் கொடுப்பாங்களா?
ஏன் ஜனா இப்படி பண்ற?
போடா.
டூ வீலர் ஓட்டுறதுதான்.
சரி ஓகே பாய்ஸ், இப்போ எங்க போக போறோம்? கார்த்தி எங்க போக போறோம்?
வண்டி ஓட்ட போக போறோம். வண்டி ஓட்ட தான்டா.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
பர் ஹெட் ஒரு ரைடுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்.
இதுல வந்து நிறைய கேம்ஸ் இருக்கு. ஆயிரம் ரூபாய் பேக்கேஜ் இருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய் பேக்கேஜ் இருக்கு. அதே மாதிரி சிங்கிள் ரைடு பேக்கேஜும் இருக்கு. அதுல நாங்க சிங்கிள் ரைடு அஞ்சு பேருமே ஒரே ரைடா அந்த பக்கி ரைடு வந்து சூஸ் பண்ணியிருக்கோம்.
வந்து பலூன் குழாய். இதுல வந்து நம்ம வந்து தட்டி தட்டி உருண்டு உருண்டு போகலாம். இது வந்து கப்பலுக்கு சூட்டபிள் ஆகும் நல்லா.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
நீ எதுக்கு பிளான் பண்றான்னு தெரியும். ஏன்னா இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த கேமரா பிடிக்கிறான் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் அங்க இருக்கிறான் இவன் பார்க்க தான் இவன் ஒல்லியா இருக்கான். ஆனா அவன் மூணு புள்ள பெத்து வச்சுன்னுக்கிறான். ஏ வா, உங்க பையன் உங்க பொண்ணு பேரு எல்லாம் சொல்லு.
அட கப்புனு நீ வேற நான் ஃபர்ஸ்ட் போவேன்டா.
அங்க டேய் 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 நில்றா. அங்க என்ன புடிங்கிட்டேன்னு நீ போற?
டேய், நான் தான்டா ஃபர்ஸ்ட் போவேன்.
அவனை உள்ள விட மாட்டாங்க.
ஏன் விட மாட்டேன்?
மூஞ்சா பார்த்ததும் வெளியே அனுப்பிடுவாங்க.
உன் மூஞ்ச பார்த்தாதான் வெளியே அனுப்புவாங்க.
நீ வண்டியை திருட வந்திருக்கன்னு.
ஆ ஆ
த்ரீ த்ரீ ரவுண்ட்ஸா? சரி கார்த்தி, நீ உன் கூட வந்துரு.
ஏய் வெளியே விட்றான்.
ப்ரோ பாத்து ப்ரோ, அவன் வண்டியை ஓட்டு வீட்டுக்கு போயிடுவான்.
நான் ஆல்ரெடி கார் ஓட்டுவேண்ணா, இது எப்படின்னு தான் தெரியலண்ணா.
அந்த பக்கம் வந்துருவா.
ஆ கார் ஓட்டுவேண்ணா.
சாய்
இந்த லெஃப்ட் பிரேக்கு, ரைட்
பிரேக்கு
லைசன்ஸ் எடுக்கும்போது ஓட்டணும் ப்ரோ, அவ்வளோதான்.
ஆக்சிலேட்டர், அவ்வளோதான்.
ஓகேண்ணா.
கார் ஓட்டுவீங்களா?
பெருசா ஓட்டினது இல்லை.
ஓட்ட ஓட்டுவேண்ணா.
ஓகே
பொறுமையாக போங்க, ரொம்ப ஃபாஸ்ட்
ம்
சொல்லுங்க.
கண்ட்ரோல் வராது, ஓகேங்களா?
ஓகேண்ணா.
செப்பல் கழட்டி இங்கேயே வச்சிருவா.
மூணு ரவுண்டு பொறுமையாக போய்க்கோங்க.
ம் முன்னாடி நிற்காதுங்க, த தெளிவாக ஏதாவது தொலைவா போங்க, இல்லைன்னா மேலே ஏற்றி விட்ருவேன் நான்.
முன்னாடி நிற்காதுங்க, தெரியாம ஆக்சிலேட்டர்.
சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி.
ஏய் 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 கம்முனு சாய். மூணு ரவுண்டா? டேய் இல்லைன்னா நான் ஓவர் டேக் பண்றேன்.
ப்ராடக்ட் டெலிவரி பண்றாங்க.
நீ வெளிய வா.
கோ கார்ட்ல ஹாப்பினஸ் டெலிவரி பண்றாங்க.
ஏறி உக்காந்து சின்ன புள்ள மாதிரி வெளியவே வர மாட்டேன்றான். ஓட்டு ஓட்டு உக்காந்துட்டே இருக்கான். பொம்மைக்காரடா இது. டேய் இவன் பொம்மைக்கார டிரைவர். போலாம் போ. அவன்கிட்ட ஏத்துற மாதிரி ஏத்துற மாதிரி.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
சின்ன சின்ன குழந்தை மாதிரி வண்டியை விட்டு இறங்கவே மாட்டேன்றான். ரெண்டு ரவுண்டு முன்னாடியே கொடுத்த ரவுண்டு முடிஞ்சுச்சு. ஆனாலும் இன்னொரு ரவுண்டு இன்னொரு ரவுண்டுன்னு இவர்கிட்ட கெஞ்சி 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 மூணு ரவுண்டு எக்ஸ்ட்ரா போயிட்டான்.
சரி அதுக்கு
Three, two, one, go!
இவன் வண்டி மேல கை வைக்கும் போதே தெரியும் இப்படி ஏதாவது சம்பவம் பண்ணுவான்னு. டேய், நீ சாகசம் காட்ட இந்த டயரு தான் கிடைச்சதா?
Live accident capture.
Live accident. Tamil Nadu police இவன் லைசன்ஸை தயவு செஞ்சு கேன்சல் பண்ணி விட்டுருங்க.
இந்த நாய்க்கு காரும் ஓட்ட தெரியாது, ஒண்ணும் ஓட்ட தெரியாது. ஆ தெரிலடா அவனுக்கு.
இடத்துல ட்ரிஃப்ட் ஆயிடுச்சுடா. நீ போன் பேசிருந்தா நான் இங்க
அவ்வளவுதான் ப்ரோ, டன். அதான் ஹீரோ மூமெண்ட்லாம் ஜீரோ மூமெண்ட் ஆயிடுச்சு.
சரி, உன் கிளிப் மாட்டுச்சுல. ஏய் இது ஏன்டா இது கட் பண்றா கட் பண்றா.
இங்க இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தும் அடுத்து ஒரு ரைடு போனோம். இதுவும் பைக் ரைடு மாதிரி தான். என்ன பைக் ஓட்ட தான் ரோடு இருக்காது. காட்டுக்குள்ள ஒரு அன்னிவனான வழியில தான் இந்த ரைடு போனோம். இந்த ரைடு போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ராப்பரா ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து தான் உள்ள அனுப்புனாங்க.
ஏய் இருடா, ஆன் ஆகல. ஏய் இருடா, ஆன் ஆகல. ஆ போலாம் போ.
எங்கடா வீடியோ பிடிக்கிறது நானு? பிரேக் பிடிக்கலையா? டேய் நாயே பிரேக் பிடிக்கலையாடா?
ஏய், அது மாட்டு வண்டி இல்லடா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
யாராவது முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? என்னையா கொஞ்சம் கழுதைகளை செத்து போச்சான். ஓ, புரளி வித்தையா?
ஓட்டி பாரு, அவன் பேசுறத ஓட்டி பாரு.
ஏய், நான் நான் என்ன சொன்னேன், இப்போ நாலு பேருக்கு இந்த ரோ ஒரு ரைடு போனது.
அது நீ சொன்ன, அவன் அவனும் சொன்னான். திருப்பணம் இவன் அவன் சொன்னது இவன் மாதிரி. அப்ப அவன் என்ன பண்ணிருக்கணும், ஒண்ணு ஒண்ணா தனியா எடுத்துக்கலாம்.
நீ பேசுறது உனக்கே புரியுதா?
ஏன் இப்படி வளர்ற?
சொல்லு.
பைத்தியம், இவன் பேசுறது இவனே.
போதையில பேசுற மாதிரி இருக்கு.
டேய் இல்லடா,
ஆறு மணி ஆச்சு, புரியுது எனக்கு. வாங்க, சாராயம் தான் ஓடுது.
ஏடா உங்களை பார்த்தா என்ன பார்த்தா குடிகார மாதிரி இருக்குதா?
ஆறு மணி ஆச்சு, எனக்கு புரியுது உன் கஷ்டம் எனக்கு. ஆமாண்டா, குடிகாரன் தானா நீ? பின்ன என்ன ஜனாதிபதியா நீ?
ஏடா இல்ல
குடிகாரன் தானே நீ?
இந்த ரைடு கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு, ஆனா ஒரே ரைடா முடிஞ்சிருச்சு.
வேற எதனா சொல்ல
ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு இருக்கோம்.
பேசுறாங்க. நீ அதை அரசியல்ல மாற்றம் வேண்டும்.
போய் முன்னாடி பேசிட்டு நாங்க ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஏதாவது கேட்டு வரலாம். அவன் கா
அப்ப கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. டேய் வாங்கடா, போவோம் அடுத்த ரைடு. வா.
அடுத்தது எங்க?
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
அடுத்தது எங்கடா போறது?
பேர்ட்ஸ் எதுக்கு வந்தோம், என்ன பண்றோம், என்னன்னே தெரியல.
டேய், இங்க எதுக்கு வந்தோம், என்னடா பண்ணினுங்கிற? ஆ
அவன் பாட்டு போன் எடுத்து பேசிக்கிட்டு வாடா வாடா வாடா. நான் இவனுங்களை ஒரு ட்ரிப்பு கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு போறதுக்குள்ள தலைவலி வந்துடுதுடா, வாங்கடா.
ம்.
சோதிக்காதீங்கடா அண்ணைய, சோதிக்காதீங்க.
இப்படி இங்கே நல்லபடியாக ரைடெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு அடுத்து ரூமுக்கு போனோம். அங்கே இதை விட பெரிய சம்பவமெல்லாம் நடந்துச்சு. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
என்ன என்ன ஐட்டங்களோ.